தான் வென்றால் தொகுதி மக்கள் ஒவ்வொருவரும் எம்.பி.தான் என தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். பெருங்குடி கல்லுக்குட்டை பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தமிழிசைக்கு மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது பேசிய அவர், 2016ஆம் ஆண்டு வெள்ளம் சூழ்ந்தபோது படகு எடுத்துக்கொண்டு கர்ப்பிணியை காப்பாற்றியதை நினைவு கூர்ந்தார். போன் செய்தால் பேசுவார், பிரச்சனை என்றால் வருவார் என்று தொகுதி மக்கள் தைரியமாக சொல்லும் அளவிற்கு செயல்படுவேன் என தமிழிசை வாக்குறுதியளித்தார்.
கவலையே படாதுங்க, நான் வந்து தனி ஆள் இல்ல, உங்கள ஒருத்தி, உங்க கூட இருந்து நான் செய்வேன், அவ்வளவுதான். மறுபடியும் சொல்றேன், தென் சென்னையில தாமரை ஜெயிச்சா நான் மட்டும் எம்பி இல்ல, இங்க நிக்கிற ஒவ்வொருவரும் எம்பி, நீங்க எல்லாரும் எம்பி. உங்க ஊர்ல தலை நிமிஞ்சு சொல்லலாம், எங்க எம்பி எனக்கு தெரியும், போன் பண்ணா எடுப்பாங்க, போன் பண்ணா பேசுவாங்க, பிரச்சனை எதுனாலும் உதவிக்கு வருவாங்கன்னு தைரியமா நீங்க சொல்லலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.